Hi friends, Bigg Boss Tamil season nine day sixty seven day sixty seven எடுத்தோடனே நம்ம சுபிக்ஷா ஐயோ எப்போதும் போல் கருத்தாக இருக்க வந்துட்டாங்க அப்படின்னு மாதிரி அதே பாட்டை பாடிட்டு இருந்தாங்க. கடலோடி நான் கடலோடி நான் அதே பாட்டை. அப்புறம் வந்தோடனே விக்ரமையும் அதே தாங்க முடியல. ஏற்கனவே நகரத்தில் அப்படியே சொல்லிட்டாரு. அப்போ வந்து த பின்னாடி ஓடி வந்து துணியை போட்டு மறைச்சி அதை எப்படி அவாய்ட் பண்ணுதுன்னு ரெண்டு பேரும் தூக்கிட்டு போய் ஸ்விம்மிங் பூலில் போடலான்னு பார்த்தாங்க. ஆனால் நிறுத்திட்டாங்க. ஸோ அப்போ வந்து அடுத்தது வந்து கேஸ் வந்தது. அந்த கேஸ் நாலாவது கேஸு விக்ரம் ஆக்சுவலி அதே கேஸ் தான் வந்தது. விக்ரம் சுபிக்ஷா மேலே போட்ட கேஸு. பாடி பாடி காதெல்லாம் வந்து நொந்துருச்சு, காதெல்லாம் வந்து புண்ணாயிடுச்சு அப்படின்ட்டு காதெல்லாம் அடைச்சி வந்து ஒரு கேஸ் வந்தது. அதில் வந்து கானா அண்டு எஃப்ஜே இந்த பக்கம் விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணி சபரி, அந்த பக்கம் சப்போர்ட் பண்ணி பாரு. இந்த கேஸ் வந்து ரொம்ப ஃபன்னாக போணுச்சு. இந்த ஃபன்னாக அவரும் ஜட்ஜு வந்து ஃபன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த கேஸ் வந்து சுபிக்ஷாவுக்கு ஆதரவாக முடிஞ்சு. சாண்ட்ரா இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த பாருக்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க அபவுட் இந்த திவ்யா பற்றி. ஸோ இந்த பாரு, ஐயோ இந்த பாரு கேவலமான புத்தி. ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்னா என்ன பண்ணுவோம், எது நல்லது கெட்டதுன்னு கரெக்டாக சொல்லணும். அது சொல்லாமல் அவங்களுக்கு வந்து அப்படியே ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. எண்ணெய் தெரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவாங்களே அது மாதிரி இன்னும் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அது முடிஞ்சு அது முடிஞ்சிட்டு கேஸ் நம்பர் ஃபைவ், அது வந்து அரோரா பாரு மேலே போடுற கேஸ். அவங்க என்ன போடுறாங்கன்னா, பாரு வந்து என்னென்னா இந்த காமுனால பொசசிவ் ஆகி இவங்களை வந்து மற்றவங்ககிட்டையும் கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இவங்க அரோரா மேலே பொசசிவாக வந்து வ வன்மத்தை கக்குறாங்க. அதாவது என்னென்னா அரோரா வெளியில் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தப்பு, என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டு அது ஒரு கேஸ் வந்தது. அதுக்கு வந்து நம்ம ஜட்ஜஸ் வந்து கனி அண்ட் சாண்ட்ரா. அப்புறம் இங்கே வந்து என்னென்னா காமு, பாரு வந்து காமு வந்து லாயராக சூஸ் பண்ணாங்க. அரோரா வந்து விக்ரமை சூஸ் பண்ணாங்க. அந்த கேஸ் ஓடிட்டே இருந்தது. அதில் அப்படி இப்படி வந்து கொஞ்சம் வாக்குவாதம் வந்தது. மொதல் மொதல் பார்க்குறோம் வந்து அங்கே அவங்களே வந்து லாயருக்கு வந்து பாயிண்ட்ஸ் எழுதி கொடுக்குறாங்க. லாயருக்கு வந்து என்னென்ன பாயிண்ட் இருக்கோ இல்லை, லாயருக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்படி ஓடி இருந்தது. அந்த கேஸ்லேயும் வந்து என்னென்னா கனி வந்து அரோராவுக்கும் சாண்ட்ரா வந்து பாருக்கும் கொடுத்தாங்க. அதனால் கேஸ் மக்கள் மன்றத்துக்கு போய் மக்கள் மன்றம் தீர்ப்பு வந்து அரோரா சப்போர்ட். அப்புறம் அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு டாஸ்க் வந்தது. அமித் போய் கெஞ்சி கெஞ்சி கெஞ்சிட்டு இருக்காரு. அவங்க செய்ய மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு பா காமுவாவது கொஞ்சம் செஞ்சிடறாரு. இவங்க ரொம்ப ஓவராக செய்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லை. வீட்டில் ஹவுஸ்மேட் எல்லாருமே சாப்பிட்றது டீ காஃபி போயிடுச்சுன்னு அதை பற்றி குற்ற உணர்வே இல்லை. அதை முடிச்சுட்டு ஏஷியன் பெயின்னு ஒரு டாஸ்க் வந்தது. இந்த டாஸ்கோட ஏஷியன் பெயினோட எபிசோடு முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு தெரிய வர்றது, பாரு வந்து மாறவே மாட்டேங்கிறாங்க அவங்க. ஆமாம், இதுக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. ஸோ நாளைக்கு பார்ப்போம்.